அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நமது Kandha Sasti கலைக்குழுவின் 97வது நிகழ்ச்சியாக இந்த அருமையான திடலிலே அரங்கேற உள்ளது. அது சமயம் அனைவரும் ஆதரவு தந்து நமது நிகழ்ச்சிக்கு இங்கே ஆடும் அனைத்து குழந்தைகளையும் அனைத்து வள்ளி தெய்வங்களையும் உங்கள் வீட்டு குழந்தைகளாக எண்ணிக்கொண்டு இவங்களும் உங்கள் வீட்டில் ஒருவராக நினைத்து ஒரு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு, இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பழகிக்கிறீங்க. உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்னா சொல்லுங்க. ஏன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் 50-60 பேருக்கு மேலே பழகிக்கிறீங்க. அப்படி யாராவது ஆடணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்களும் வரலாம். கலை அப்படிங்கிறது பொதுவானது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா யாரோ ஒரு ஆசிரியர் சொன்னீங்க அப்படின்னா அவங்க நிற்க வச்சிருவாங்க. காலத்தின் அருமை கருதி இனிதே ஆரம்பிக்கிறோம்.
சொல்லுங்கள். ஆமாங்க. கரகாட்டம் நாளைக்குங்க. ஆமாங்க. ஆரம்பிச்சேன், வாங்க பாட்டு போடலாம்.
முந்தி முந்தி விநாயகரே முருகா சரஸ்வதியே, கந்தனுக்கு முன் பிறந்த கணபதியே முன்னடவாய், நாவில் சரஸ்வதியே நான் முகனார் தேவியரே, சரிந்த வயிற்றோனே ஆரடி பிள்ளையாரே, காராளன் காவியத்தை கருதி கதை படிப்பேன், வேளாளன் காவியத்தை விரும்பி கதை படிப்பேன், வள்ளியம்மன் காவியத்தை வரிசையாய் கதை படிப்பேன், முருகன் வள்ளி காவியத்தை முழுவதுமாய் கதை படிப்பேன் என்று சொல்லி வள்ளியம்மன் கண்கதையை வையகத்துள் நாங்கள் பாடியாட வாழ்த்தி வரம் கொடுப்பீர் என்ற சாசனத்துக்கிணங்க அனைவரும் ஒரு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை இனிதே ஆரம்பிக்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. Hello hello hello. நல்ல கணபதியை நான்காலமே தொழுதால் அல்லல் வினைகள் எல்லாம் அகலுமே சொல்லறியேன்.
ஆ ஆ
தும்பிக்கை யானை தொழுதால் வினைகள் தீரும்.
ஆ
நம்பிக்கை கொண்டு நமக்கு ஒரு வரம் தருவாய் விநாயகனே.
தத்தோம் தாதோம் தையத்தோம் தை. குருவே
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா, தனம் தானானே நானே நானே நன்னா.
செய்யார் முந்தியுதீத்த விநாயகரே எங்கள் முக்கண்ணாருட தன் மகனே.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா, தனம் தானானே நானே நானே நன்னா.
செய்யார் கந்தாருக்காகவே முன்பிறந்த எந்தன் கத்தி கணபதி முன்னாடவாய்.
செய்யார் வேந்தருக்காகவே முன் பிறந்த எந்தன் விக்னி விநாயகா முன்னாடவாய்.
செய்யார் தொந்தி வாயேத்தே கரிமோகனே எங்கள் தொப்பை கணபதி முன்னாடவாய்.
செய்யார் அரச மர தட்டி வீட்டிருக்கும் எந்தன் அரசடி விநாயகா முன்னாடவாய்.
செய்யார் நல்ல கணபதி பிள்ளையாரே எங்கள் நாவில் எழுதும் சரஸ்வதியே.
செய்யார் வேப்ப மர தட்டி வீட்டிருக்கும் எந்தன் விக்னி விநாயகா முன்னாடவாய்.
செய்யார் அன்னை சரஸ்வதியானவளே நடத்தும் அம்மா வள்ளி சரித்திரத்தை.
தாயே ஆபரம் பூ போல மங்கையாரே நீங்கள் ஆளு குரு முழம் தள்ளி நில்லு.
செய்யார் ஆடுது பார்க்குமி அன்னம் போலே அங்கே அசையூதம்மா காலில் பொன் சாலங்கை.
தாயே உத்தமி வாக்கு பலிக்க வேணு நாங்க ஒற்றுமையாய் Kummi ஆட வேணு.
செய்யார் பத்தினியால் வாக்கு பலிக்க வேண்டும், நீங்கள் பாலாரெல்லாம் Kummi ஆட வேண்டும்.
தாயே போதி வச்ச என் குருவே உங்களை ஒரு நாள் நான் மறவே.
செய்யார் பாட வச்ச எங்குருவே உங்களை பல நாள் நான் மாறவே.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
பெண்டாவணி என்னும் கொண்டாடும் காவடிகள் அண்டமெல்லாம் மாற்றமே, என் பாலர்கள் கொண்டு விளையாட்டமே.
கூட்டங்கூரையாமலே ஐயனே நீ என்னை காக்க வேணும்.
பாரத தமிழ்நாட்டில் பாடி சுகம் பெறவே பாலர்கள் ஆட்டம் வைத்தோம், என் சபையோரே பாடி மகிழ்ந்திடுவோம்.
நான் உன்னை நம்பினேன் பூமலநாதனே நாளும் சுகந்தாருவாய் முருகையா நன்றாய் வரம் தருவாய்.
கோடியுள்ள கூட்டமதில் கும்மியாட்டம் தான் வைத்தே குதித்து விளையாடுவோம், எங்கையனை கும்பிட்டு நாங்கள் ஆடுவோம்.
கூவாத பாடி மெய்யான ஐயானே நாளும் சுகந்தாருவாய் முருகையா நன்றாய் வரம் தருவாய்.
மலை ஏறி வேலை உனை தேடி காலால் நடந்து வந்தோம் என் கையனே கால் வலி தீடுவாய்.
ஐயா சண்முகனரியோரம் சரவண பொய்கையில் உன்முகங்காணுதையா முருகையா உள்ள முருகுதையா.
ஒரு ஆடு மயிலேறி ஏறியே வந்தென்னை ஆதாரிப்பாய் முருகா, இது வேலையப்படி ஆதாரிப்பாய் முருகா.
ஐயா சுத்தி போடிய மலர்ந்திருக்கும் வாழாறு வாழாட்டு கொள்ளாறு ஐயனே பழனி படி வேடாமனே.
அரே ஒரு மொட்டை அடித்து கை கட்டி கிரி சூட்டி மோகன ராகம் பாடி என் சித்தர்கள் வருவாரே உன்னை தேடி.
ஐயா சீரான கோயமுத்தூர் ஸ்ரீரங்கநாதர் அவர் பேரு பெற்ற வாழைய தோட்டம் ஐயனே பேர் விளங்கும் வாழைய தோட்டம்.
ஐயா பாலனியில் அன்பாய வந்தவனே ஆறுமுக வேலவனே இந்நேரமும் நீ அருள வேண்டும் ஐயா.
ஐயா ஏழாம் மலையேறி ஏழையுனை நாடிகளால் நடந்து வந்து ஐயா காத்தருள வேணும் ஐயா.
தன்னானே நானே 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 நன்னா ஓ நானே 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 நன்னா.
ஐயா
செய்யா தன்னே நன்னே நானே நன்னே நானா தானம் தானே நானே நன்னே நானா.
தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நான் நன்னே நானா.
சாட்டை பிரிகிறமாரி அந்த சமயபுரம் எல்லாயிரே தேவி.
தாயே கண்ண புறத்தவளே மாறே எந்தன் காரண சௌந்தரிய தேவி.
சமயபுரத்தவளே மாறே எந்தன் சாம்பிராணி வாசகியே தேவி.
தாயே செக்கசி வந்தவளே மாறி எந்தன் செங்கண்ணன் தாயாரே தேவி.
சக்தி உமையவளே மாறே எந்தன் சாம்பிராணி வாசகியே தேவி.
தாயே கூட்டம் குறையும் வரை மாறி எனக்கு கூட துணை நீ இருப்பாய் தேவி.
தாயே பாடி முடிக்கும் வரை மாறே பக்க துணை நீ இருப்பாய் தாயே.
தாயே பம்பை பிறந்த தமாமாரே அந்த பள்ளிங்குமா எல்லையிலே தேவே
தாயே உடுக்கை பிறந்ததம்மா அந்த உத்ராட்சோ எல்லையிலே தேவி.
தாயே ஓதி வச்ச என் குருவே தேவே, உங்களை ஒரு நாள் நான் மறவேன் ஐயா.
செய்ய பாட வச்ச குருவே தேவா உங்களை பல நாடு நான் மறவேனையா.
தன்னே நன்னே நானே நன்னே நானே தன்னம் தானே நான் நன்னே நானா.
செய்ய வள்ளிகதை நான் படிக்கவா எனக்கு வாக்கு பிரிய வேணும் தாயே.
தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நான் நன்னே நானா.
தன்னே நன்னே நானே நன்னே நானே பணம் தானே நானே நன்னே நானா.
தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நான் நன்னே நானா.
தந்தை தகதிகதோ தேதிகதோ தாராதைய தையத்தோ தை.